நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அதாவது முதலீடு செய்கிறது. இப்போ ஒரு உத்தியோகத்துக்கு போகிறாங்க, சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா எதிர்காலத்துக்கு, அதாவது ஒரு காலத்தில் சர்க்கார் உத்தியோகம்னு சொன்னால் டிஃபைன்டு பென்ஷன் ஸ்கீம் இருந்தது. அவங்களுக்கு வந்து வாங்கின சம்பளத்தில் பாதி, அதாவது அடிப்படை சம்பளத்தில் பாதி, அதுக்குரிய அகவலைப்படியும் கிடைக்குங்கிற மாதிரி நிலமை மாறி இப்போ வந்து நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு பிரயோஜனம் இருக்குங்கிற கொஸ்டின் வந்தது. அதுக்கு பதிலாக இப்போ வந்து யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லி ஆல்டர்னேட்டாக, சப்போஸ் நீங்கள் நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து போதுமான அளவு வரலன்னா நீங்கள் வந்து இந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை பண்ணிக்கலாம், ஆப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்துருக்குறாங்க. சரி, இது வந்து அரசு ஊழியர்களுக்கு. அரசு ஊழியர்களுமே மற்ற சேமிப்பு போடுறது எதிர்காலத்துக்கு நல்லதுங்கிறதுனால அரசு ஊழியர் மட்டும் இல்லை, மற்ற உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அவங்களெல்லாம் பென்ஷன் இருக்காது. இபிஎஃப் பென்ஷன்லாம் அதிகபட்சமாக ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான். அந்த மாதிரி இருக்கிறதுனால இருபது வயசில் வேலைக்கு போகிறதுலேருந்து முப்பது வயசு வேலைக்கு போகிறவங்க வரைக்கும் நம்ம கணக்கு வச்சுக்கிடுவோம். இருபது வயசில் வேலைக்கு போனால் அப்போதுலேருந்தே ஆரம்பிக்கிறது. அந்த பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சேமிப்பு போடுறது எதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து சேமிப்புனா நீங்கள் பேங்க்கில் போட்டு வைக்கிறதெல்லாம் சேமிப்புன்னு நான் சொல்ல வரல. அதை நீங்கள் அந்த மாதிரி போடுற இன்வெஸ்ட்மெண்ட் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், வருஷத்துக்கு ஐம்பதாயிரம்னு வச்சுக்கிடுவோம். கிட்டத்தட்ட மாதம் நாலாயிரத்தி சொச்சம், நாலாயிரரூவா போட்டாலே வருஷத்துக்கு நாற்பத்தெட்டாயிரம் வருது. அந்த அமௌண்ட் வந்து இருபது வருஷத்தில் நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கன்னா அது எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் இப்போ பார்க்க போகிறோம். முப்பது வயசு அதே பத்து வருஷம் கழித்து ஆரம்பித்தா அதனுடைய இது வந்து மொத்தமாக மாறிவிடும். எப்படின்னா இருபது வயசில் ஒருத்தர் வந்து நம்ம இப்போ சொல்கிற மாதிரி சேமிப்பில் போட்டால் வெறும் நாலாயிரம் நாலாயிரரூவா மாதம் போட்டால் அறுபது வயசில் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைச்சாலே மூணு புள்ளி ஒன்று மூணு மூணு கோடியே பத்து லட்ச ரூபா வரைக்கும் அவருக்கு அந்த ஃபண்டு சேர்ந்துருக்கும். ஆனால் நம்ம இப்போ பேச போகிறது வந்து ஆவரேஜாக பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது கணக்கு. அப்படின்னா இருபது வயசில் ஒருத்தர் நாலாயிரத்தி சொச்ச ரூபா, அதாவது வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கணக்கு போடுறதுனால அவர் அறுபது வயசில் வந்து வெறும் நாலாயிரரூவா மாதம் மாதம் போடுறதுல நாலரை கோடிக்கு மேலே அவருக்கு சேரும்னு அர்த்தம். அதே முப்பது வயசு மனிதர் பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கணக்கு சேர்த்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம், ஒன்றே முக்கால் கோடி கிட்ட வச்சுக்கிடுவோம். அதாவது அதே நாலாயிரத்தி சொச்சம் அவர் மாதம் மாதம் போடும்போது, ஆனால் ஆரம்பித்தது வந்து முப்பது வயசில் ஆரம்பிக்கிறார். இந்த அதனால் அப்போ எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது நல்லதுங்கிறது அதில் முக்கியமான அம்சம். கம்பவுண்ட், பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் சப்போஸ் இப்போ ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்கன்னா கூட ஒரு ஒரு மூணு மாதமும் அதை கம்பவுண்ட் பண்ணுறது இருக்குது, ஒரு ஒரு ஆறு மாதமும் கம்பவுண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு ஒரு வருஷமும் கம்பவுண்ட் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி என்ன ஃபண்டில் போடுறீங்களோ அதை பொறுத்து இருக்குது. நம்ம பேச போகிறதுகளில் வந்து ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் அதை பற்றிலாம் பேச போகிறோம். அதெல்லாம் ஆவரேஜாக இப்போ கடந்த இருபது வருஷம் கணக்கு பார்த்தா ஆவரேஜாக பதினஞ்சு சதவிகிதம் எவ்ரி ஒவ்வொரு வருஷமும் கிடைக்கிற மாதிரி அப்படிங்கிறது அது ரொம்ப மிக அதிகமாக. சும்மா நாலாயிரத்தி வச்சு ரூபா, நாலாயிரத்தி நூறுரூவா அந்த ரேஞ்சில் நீங்கள் போட்டிங்கன்னா, நாலாயிரத்தி இரநூறுவா அப்படி போட்டிங்கன்னா மாதம் நாலரை கோடி, நாலே முக்கால் கோடி கிட்ட வருது இருபது வயசில் சே சேர்ந்தவங்க. முப்பது வயசில் சேர்ந்தவங்க ஆரம்பித்தவங்க வந்து ஒரு கோடியே எண்பது லட்ச ரூபா கிட்ட வருது. ஏன்னா நீங்கள் பத்து வருஷம் லேட்டாக ஆரம்பிக்கிறனுடைய பலன் அதில் அவ்வளோ குறையுதுன்னு அர்த்தம். சரி, அப்போ என்ன செய்யணும் அதை தான் இப்போ பேச போகிறோம். முதல்ல ஒரு நீங்கள் ஒரு சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே முதல்ல அவசர கால நிதி, அதாவது எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், ஒரு ஆறு மாத வருமானத்தை, ஆறு மாத சம்பளத்தை வந்து நீங்கள் ஒரு எஃப்டியில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எதாவது எதாவது போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே மெடிக்கல் எமர்ஜென்சி, மற்ற ஒரு வேலையை ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலை மாறுறீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை வருது, இல்லை வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேட வேண்டியிருக்கு, ஒரு ரெண்டு மூணு மாதம் சமாளிக்க வேண்டியிருக்குங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆறு மாத ஃபண்டு போட்டு வைக்கிறதுனுடைய பாதுகாப்பு மிகவும் பலனாக இருக்கும். மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு நம்ம மெடிக்கல் இன்சூரன்ஸில் பற்றிலாம் பேசியிருக்கிறோம். அந்த மாதிரி போடுறதும் இருக்குது, அதை பற்றி செப்பரேட் வீடியோவில் சொல்லுவோம். பட் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு அதை சொல்லி ஒரு ஆறு மாதத்து சம்பளமும் அதுலேருந்து ஒரு வருஷ சம்பளத்து அளவுக்கும் அதை தனியாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் எப்போ வேணாலும் அதை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம், தேவைன்னா, அவசரத்துக்கு தேவைன்னா. அப்படி ஒன்று செய்து வச்சுக்கிட்டு அப்புறம் வாழ்க்கையில் பிற்காலத்துக்கு நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சேர்க்கறதுங்கிறது தான் இனி நம்ம பேச போகிறது. என்ன செய்ய போகிறோம், எஃப்டி பற்றி நம்ம பேசியிருக்கிறோம், அதை எந்த வட்டி விகிதங்களை பற்றி செப்பரேட் வீடியோவில் சொல்கிறேன். பொதுவாக முதலீட்டில் வந்து இந்த கோல்டன் ரூல் என்னென்னா, ஒரே இதில் போடக்கூடாது, ஒரே குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுறது தவறு. ஈக்விட்டி, அதாவது பங்கு சந்தையில் பங்குகளில் போடலாம். டெட் ஃபண்ட்னு சொல்லுவாங்க, கடன் பத்திரங்கள், அதுவும் பங்கு சந்தையில் கடன் பத்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் கட்டாயம் கிடைக்கும். அதுவும் குறைஞ்சபட்சம் அந்த பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் குறையாமல் கிடைக்கும் டெட் ஃபண்டும். தங்கம், அதாவது வர்ச்சுவல் கோல்டு, இது அது என்னென்னு அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக பேச போகிறோம், அதுலேயும் போடலாம். சரி, சில ஸ்பெசிஃபைடு ஃபிக்ஸட் டெபாசிட் குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் சில பேங்குகளில் கொஞ்சம் அதிகமாக, அதெல்லாம் பார்த்து போடணும். சில பேங்கில் எட்டு பர்சன்ட் கொடுப்பாங்க, சில ஏழு பர்சன்ட் தான் கொடுப்பாங்க, அதெல்லாம் பார்த்து போடணும். அது எப்படி வந்து மற்றதை விட இப்போ கம்மியாக தான் இருக்குது, பட் பெட்டர். இன்னொன்று பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அது இப்போ ஏழரை பர்சன்ட் எட்டு பர்சன்டேஜில் வட்டி கொடுக்குறாங்க. அதில் ஒரே ஒரு அட்வான்டேஜ், அதில் வர்ற வட்டி எல்லாமே டேக்ஸ் கிடையாது.
அதே மாதிரி பென்ஷன் ஃபண்டில் போட்டிங்கனாலும் வருமானம் வரும்போது டேக்ஸ் இருக்காது. மற்றதுக்கெலாம் வர அந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் வரும். அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். இந்த பிபிஎஃப் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் ஒன்றரை லட்ச ரூபா போடலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அது பட் எடுக்கும்போது ஒரு டேக்ஸும் அது கிடையாது. இந்த ஒன்றரை லட்ச ரூபா பழைய ரெஜீமில் இன்கம் டேக்ஸில் ஓல்டு ரெஜீமில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதை சேவிங்ஸில் கழிச்சிக்கலாம். புதிய டேக்ஸ் ரெஜீமில் அது கிடையாது. ஸோ ஆனால் வட்டி ஸ்டாண்டர்டாக ஏழரைலேருந்து எட்டு பர்சன்ட் வரை கிடைக்கும். வருஷம் அதிகபட்சம் ஒன்றரை லட்ச ரூபா போடலாம் பிபிஎஃப்பில் போடுறது. இப்போ அரசு ஊழியர்களுக்கு வந்து ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது. இந்த நியூ பென்ஷனில் சேர்ந்தவங்களுக்கு வந்து அதுவும் கிடையாது. அவங்க இந்த மாதிரி பிபிஎஃப் அதான் போட்டுக்கலாம். சரி, இதில் என்னத்தை ஞாபகம் வச்சுக்கிடணும், முக்கியமாக நினைவில் கொள்ள வேண்டியது என்னென்னா, ஈக்விட்டி முதலீடு, அதாவது பங்கு சந்தையில் போடும்போது அதில் முக்கியமாக நீண்ட காலம் நீங்கள் போடுறது, நீங்கள் எப்பயுமே இந்த எஃப்டி எதுவும் போட்டாலும் அந்த ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் எதுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம்னா, ஆவரேஜாக இப்போ கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக நம்ம நாட்டில் உள்ள பணவீக்கம், விலைவாசி உயர்வுங்கிறது வந்து ஆறு சதவீதம் தான் அதிகபட்சம். ஆர்பிஐ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது அவங்களுடைய டாலரன்ஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு நம்ம பொறுத்துக்கலாம்ங்கிறது வந்து நாலு சதவிகிதம். அதில் ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ, அதாவது ரெண்டு சதவீதம் வரைக்கும் கூடணும். இன்ஃப்ளேஷன் அந்த மாதிரி இருந்தால் தான் முன்னேற்றத்தை காட்டு. அதை பற்றிய பொருளாதாரத்தை பற்றி தனியாக பேசுவோம். அது இப்போ நம்ம இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பேசுனதை விட்டு அது எங்கேயோ போயிடும். அதனால் ஆர்பிஐ கணக்குப்படி குறைந்தபட்சம் ரெண்டு சதவீதம் பணவீக்கமும், அதாவது விலைவாசி உயர்வும், அதிகபட்சம் ஆறு சதவிகிதம். இப்போ வந்து அந்த ஆறுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அப்படி இருக்கையில் அதை விட அதிகமாக வட்டி கிடைச்சாதான் நீங்கள் போட்டு வச்சுருக்க பணம் அப்போ நீங்கள் எடுக்கும்போது மதிப்பு இருக்குன்னு அர்த்தம். அதோட கம்மியான வட்டிக்கு இருக்குதுன்னு வைங்க, நீங்கள் இப்போ வச்சுருக்கிற பணத்தினுடைய மதிப்போட அப்போ குறைஞ்சிரும். நீங்கள் பத்து வருஷம் கழித்து ஆறு சதவிகிதம் வந்து பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. வட்டி ஆறு சதவீதம் கம்மியாக கிடைச்சா உங்கள் சு துட்டு வேல்யூ வேல்யூ குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அதே அந்த பணம் எவ்வளோ வந்துச்சோ இப்போ வாங்குகிற அளவுக்கு அந்த பணத்துக்கு அப்போ வாங்க முடியாது, அப்போ ஆகி போயிடும். ஸோ அதோட அதிகமாக பண்ணிங்கன்னா தான் உங்கள் பணம் பாதுகாப்பாகவும் வளர்ந்துக்கிட்டு வருதுன்னு அர்த்தம். இப்போ பதினஞ்சு வருஷம்னா அப்போ ரெண்டரை மடங்கு நம்ம சொல்கிறது. ஸோ ஈக்விட்டியில் போடுறது வந்து பணவீக்கத்தை வென்று காசு கொடுக்கும்னு கணக்கு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பணவீக்கம் நீங்கள் ஆறு ஏழு பர்சன்ட், அது பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஆவரேஜாக கிடைக்குது. ஸோ ஆறு பர்சன்ட் கழிச்சா இன்னும் ஒம்பது பர்சன்ட் நெட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கணும். அந்த அளவுக்கு அதிகமான பணம் உங்கள் கையில் இருக்கும்னு அர்த்தம். இன்னொன்று தங்கம்.
தங்கம் விலை உங்களுக்கு தெரியும், காலங்காலமாக அது கூடிக்கிட்டே தான் இருக்குது, குறையறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரியே தெரியலை. சரி, தங்கத்தில் வந்து பாதுகாப்பு பிரச்சனை வரும். நீங்கள் தங்கமாக வாங்கி வச்சிங்கன்னா தொலைஞ்சி போயிடக்கூடாது, திருடு போயிடக்கூடாது, அப்படி பிரச்சனை இருக்குது. அதுக்கு தான் இப்போ வந்து வர்ச்சுவல் கோல்டு ஃபண்ட்லாம் வந்துருக்குது. அதாவது சாவரின் கோல்டு ஃபண்ட். சாவரின்னா அரசனுடைய அதிகாரம், அதனுடைய அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட கோல்டு பாண்ட். அது என்ன, அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ பேச போகிறோம். அதில் போடுறது பாதுகாப்பு. தங்கத்தினுடைய விலை உயர்வு உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அது போகவும் ஒரு ரெண்டரை பர்சன்ட் வட்டி கொடுக்குறாங்க. அது எப்படி கொடுக்குறாங்க பற்றி இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. சரி, இந்த மாதிரி பல இதுகளில் ஈக்விட்டி, டெட் ஃபண்டு, தங்கத்தில், அது போக ரியல் எஸ்டேட், இடம் வீடு வாங்குறது, நிறைய பணம் இருந்தால் அந்த மாதிரி செய்கிறது. இதில் பற்றி ப்ரீஃபாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். பங்கு சந்தையை பற்றி, பங்கு சந்தையில் போடுறது வந்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும். டிமேட் அக்கௌண்ட் எப்போ எப்படி ஓப்பன் பண்ணுறது நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதை வச்சு நீங்கள் வீ இப்போல்லாம் வந்து நீங்கள் எங்கேயும் போக வேண்டியதில்லை, யாரையும் புரோக்கரை பார்க்க வேண்டியதில்லை. உங்கள் செல்ஃபோன்லேயே அதுக்குரிய ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம், பணம் போட ஆரம்பிச்சிடலாம். பாதுகாப்பானது. அதாவது அந்த புரோக்கர்ஸ் வந்து செபியில் ரிஜிஸ்டர் ஆனவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதுகளை பார்த்துட்டோன்னா அந்த லிஸ்ட்டில் நான் கொடுக்குறேன் அடுத்த வீடியோவில் வரும்போது. அவங்ககிட்ட போடுறதுல இந்த செபிங்க Securities and Exchange Board of இந்தியான்னு சொல்லி ஒரு கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி இருக்கிறாங்க, அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தோடு இருக்கிற அத்தாரிட்டி. அவங்க வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபண்ட் கொடுக்குறாங்க. எதுவும் கோளாறு ஆச்சுன்னா இந்த மாதிரி புரோக்கர் மூலம் போடுறதுல இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பணம் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பேங்க்கில் வந்து பணம் போடுறோம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் எதுவும் கோளாறு ஆச்சுன்னா, அந்த பேங்க்கில் திருடு போச்சு கொள்ளை போச்சுன்னா கூட அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பணம் வந்து இன்சூரன்ஸ் ஃபண்டு கிடைக்கும். அது மாதிரி இந்த ஈக்விட்டி ஃபண்ட் போடுறது வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரைக்கும் ஒரு புரோக்கர்கிட்ட போடுறதுல உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். ஸோ இருபத்தஞ்சி லட்ச ரூபா வரைக்கும் இருக்கிறத விட்டு இன்னும் வேறு ஒரு புரோக்கரை நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியது. அது வந்து மிக மிக பாதுகாப்பான முறைகளுக்காக இது செய்கிறது. சரி, அதை எப்படி டிமேட் அக்கௌ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி நான் இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். அதை பற்றி பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் மாதிரி போடுறேன். இப்போதைக்கு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். புரோக்கர் செபியில் ரெஜிஸ்டர் ஆன புரோக்கரை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்க மூலம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். சரி, நீங்கள் எந்த ஃபண்டில் போடுறதுன்னு உங்களுக்கு விவரம் தெரியலைன்னா சிம்பிளாக இண்டெக்ஸ் ஃபண்ட் சொல்லுவாங்க. நிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னா நிஃப்டிங்கிறது ஒரு இண்டெக்ஸ் அமைப்பு. ஐம்பது டாப் பெர்ஃபார்மிங் கம்பெனி அதில் இருக்கும் நிஃப்டி ஃபிஃப்டி. அதிலே நீங்கள் பணம் போடலாம். அப்போ அந்த அந்த ஐம்பது கம்பெனிகளுடைய முன்னேற்றத்துக்கு தக்க உங்களுடைய பணத்து வேல்யூ கூடும். ரிட்டர்ன் ஆவரேஜாக இதுலேயும் பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிஃப்டி ஃபிஃப்டி, பேங்க் நிஃப்டி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து போடலாம். இண்டெக்ஸ் ஃபண்ட் அது பேர். அதை எப்படி அந்த செல்ஃபோன் மூலம் நம்ம பயன்படுத்துங்கிறது தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். சரி, இந்த மாதிரி பங்கு சந்தை போகிறது ஒன்று. தங்கம் தங்கம் நம்ம பொருளாக வாங்கி இப்போ வந்து பெண் குழந்தை நகை போடணும். நம்ம வீட்டிலே வீட்டில் உள்ள பெண்கள் வந்து நகை பிரியப்படுவாங்க. அது இப்போ இருக்குதோ பின்னாடி பிற்காலத்து தேவைன்னு சொல்லி பண்ணும்போது இப்போ நகை செய்து வச்சா அது வேறு விஷயம். கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க வேண்டியிருக்கு. நீ நகை வாங்கி அப்பப்போ வாங்கி மாற்றி மாற்றி செஞ்சிங்கன்னா செய்கூலி சேதாரம்னு சொல்லி நம்மளை ரொம்ப சேதாரம் பண்ணி விட்ருவாங்க. அது போக இப்போ வந்து அதுக்கு டிரான்சாக்ஷனுக்கு டேக்ஸும் வந்துருச்சு. ஸோ இது ஒரு ஒரு கட்டமும் நீங்கள் அதிகமான செலவழிக்க வேண்டியிருக்கும். அதுக்கு இந்த கோல்டு பாண்ட், சாவரின் கோல்டு பாண்டுங்கிறது என்னென்னா ரொம்ப சிம்பிளானது. தமிழில் வந்து இறையாண்மை தங்கப்பத்திரம் அப்படின்னு சொல்கிறதுனா என்ன, அரசாங்கம் அரசாங்க ஷூரிட்டி கொடுக்குற மாதிரி ஆர்பிஐ சொல்லுவாங்க. அப்போ வைக்கணும் நம்ம இது ஸ்டாக் மார்க்கெட்லேயும் அது வாங்கலாம், ட்ரேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருக்குது. இவங்க கோல்டு பாண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த வாரம் கோல்டு என்ன ரேட்டில் இருக்கோ ஒரு கிராம் ஒரு எட்டு கிராம் அந்த மாதிரி ஒரு பத்து கிராம் கணக்கு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அதுக்குரிய பணத்தை போட்டிங்கன்னா அந்த பணம் எட்டு வருஷ காலத்துக்கு வச்சுருந்து நீங்கள் அப்போ திருப்பி காசாக எடுத்தீங்கன்னா வாங்கும்போது டேக்ஸ் வராது. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா கேபிட்டல் கெயின் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று, இந்த எட்டு வருஷத்தில் தங்க விலை எந்த அளவுக்கு கூடிச்சோ கூடிச்சோ குறைஞ்சோ அது எப்படியோ நீங்கள் இன்றைக்கி என்ன தங்கம் வாங்குனீங்க, இப்போ இன்றைக்கி வந்து ஆறாயிரரூபா ரேட்டு போட்டு வாங்குறீங்க, பத்து கிராம் அறுபதாயிரரூபா வாங்குறீங்க. பத்து வருஷம் கழித்து அது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கூட ஆகலாம். அந்த அஞ்சு லட்சம் வேல்யூ தங்கம் அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாயா கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்போ அதே பத்து கிராம் வாங்குறதுக்கு அஞ்சு லட்சம் வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். பணமானா அஞ்சு லட்சம் கிடைக்கும். இன்றைக்கி வாங்கி வச்சு பாதுகாப்பு பண்ணுறதை காட்டிலும் அந்த என் என்ன விலைக்கு அன்னைக்கு விற்கிதோ அந்த காசு கொடுப்பாங்க. தங்க விலை கூட கூட நீங்கள் போட்ட பணம் தங்கத்தின் விலையை தக்க வச்சு கொடுப்பாங்க, நம்பர் ஒன். அது போக ரெண்டரை பர்சன்ட் எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. ரெண்டரை பர்சன்ட்ங்கிறது குறைஞ்சது தான். பட் இது வந்து தங்கத்தினுடைய வேல்யூவோட சேர்த்து கூடுதலாக ரெண்டரை பர்சன்ட் காசும் உங்களுக்கு கிடைக்கும். இது நீ தங்கமாக வச்சுருக்கிறதுல அது கட்டாயம் கிடையாது. அது ஒரு ஒரு டைம் சிறுக சிறுக நீங்கள் சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் செய்கூலி சேதாரம்னு சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் மொத்தமாக எப்போ தேவையோ இந்த மாதிரி கோல்டு பாண்டில் போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு தேவையான நேரம் அதை பயன்படுத்தினால் உங்களுக்கு அந்த ஒரே டயத்தில் செய்கூலி சேதாரம் இருக்குது. இது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறதுல மிக அதிகமாக உங்கள் செலவாகும். அதை தவிர்த்து கொள்ளலாம். அதை விட முக்கியமாக பாதுகாப்பு. ஏன்னா இது வர்ச்சுவல் அக்கௌண்ட், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் அது இருக்கும். அதை வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் இது பண்ணிக்கலாம். பட் எட்டு வருஷம் கழிச்சு பண்ணிங்கன்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இருக்காது. அதுதான் முக்கியமானது. சரி, அதை வந்து சாவரின் கோல்டு மட்டும் இல்லை, இடிஎஃப்னு சொல்லி எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுன்னு சொல்லி டிஜிட்டல் தங்கம், அதாவது தங்கத்தை வர்ச்சுவல் தங்கமாக கொடுக்குற மாதிரி அதுவும் இருக்குது. டாட்டா ஃபண்ட்லாம் அந்த தங்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி எதுவும் போட்டிங்கன்னா அதுவும் தங்க விலைக்கு தக்க, ஏன்னா நீங்கள் நீங்கள் போட்ட பணத்தை தங்கத்தில் தான் முதலீடு பண்ணி வச்சுருப்பாங்க. தங்க விலை கூட கூட உங்களுக்கு உங்களுடைய கணக்கில் அது சேர்ந்துக்கிட்டு இருக்கும். தங்கம் சரி திடீர்னு குறைய பிறகு கூடும், அது அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா கூடத்தான் செய்யும். அதனால் இது போடுறது பாதுகாப்பானது. இந்த செய்கூலி சேதாரம் வரி கிரி எதுவும் இல்லாமல் நீங்கள் காசு சேர்த்துக்கலாம். இது முக்கியமானது. சரி, இது தவிர்த்து N P S, national pension scheme. National pension ஸ்கீமை நம்ம ஏற்கனவே நான் பெரிய வீடியோ போட்டிருக்கிறேன். அதனால் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக போட வேண்டியதில்லை, இந்த வீடியோவில் பேச வேண்டியதில்லை. நீங்கள் அது நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அந்த N P S related வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது விவரங்கள் இருக்கும். அதனால் அதை அதோடு நிப்பாட்டிக்கணும். ஆனால் வருடம் ஐம்பதாயிரம் அதில் நீங்கள் போட்டிங்கன்னா நியூ ரெஜிம்லேயுமே இந்த எம்ப்ளாயீஸ், அதாவது ஒர்க் பண்ணுறவங்கள வந்து கம்பெனிலேருந்து ரெக்கவர் பண்ண சொல்லணும். நீங்களாக கட்டாமல் கம்பெனிலேருந்து ரெக்கவர் பண்ண சொன்னீங்கன்னா எயிட்டி சிசிடி ஒன் பிக்கு கீழே ஐம்பதாயிரம் மட்டும் இல்லை, உங்கள் சம்பளத்தில் இப்போ பதினாலு பர்சன்ட் கணக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. பேசிக் வேலை பதினாலு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா அது நியூ ரெஜிமில் நீங்கள் டேக்ஸுக்கு போனாலும் இந்த இதுக்குரிய ரிபேட் கிடைக்கும். அதாவது ஐம்பதாயிரம் அல்லது பதினாலு பர்சன்ட் எது அதிகமாக அதை நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பதினாலு பர்சன்ட் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அதே பண்ணிக்கலாம். சரி, இதில் என்ன பலன்கிறது வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் அறுபது பர்சன்ட் மொத்த பணமாகவும் நாற்பது பர்சன்ட் ஆனுவிட்டி வாங்கின்னு சொல்லி நான் என்பிஎஸ்சில் டீட்டெயிலாக பேசியிருக்கேன். அதனால் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். அதில் டவுட் இருக்குன்னா நம்ம திருப்பி அதை பற்றி போடுவோம். இதுவும் ஒரு பாதுகாப்பானது, வயதான காலத்திற்கு நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது. சிறு சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாதம் மாதம் போடுறோம், அதில் கிடைக்கிறது. சரி, இதில் வரி சலுகையும் உங்களுக்கு இருக்கிறதுனால இதில் செய்கிறதும் நல்லது. சரி, இது போக முக்கியமாக நிறையா பணம் இருக்குது. நீங்கள் ஒரு திடீர்னு ஏதாவது பணம் வந்திருக்கு, இல்லை ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்டில் சேர்ந்ததில் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா, அந்த மாதிரினா ரியல் எஸ்டேட்டில் வீடு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது. இப்போ சிட்டிகளெல்லாம் வந்து ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு வாங்குறாங்க. இதே சின்ன டவுன்களில் உங்கள் சொந்த ஊர்கள்லையோ அது மாதிரி தெரிஞ்ச இடங்கள்ல, ஆளே தெரியாத இடத்துல போயிட்டு அந்த மாதிரி வாங்குறதுல ஆபத்து. பட் கேட்டட் கம்யூனிட்டியாக ஒரு பில்டர், ஒரு டெவலப்பர் வந்து ஒரு இதில் பண்ணுறாங்க, அங்கே ஒரு டீம் வாங்குறாங்கன்னா அவங்கள நீங்களும் வாங்கி வச்சுட்டு அதை பாதுகாப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா ரியல் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு இடம் கிடைக்குதுன்னு வைங்க. இன்றைக்கி அஞ்சு லட்சம் பத்து வருஷம் கழிச்சிங்கன்னா அது ஐம்பது லட்சமாக இருக்கும். ஏன்னா இதுக்கு பத்து வருஷம் கழித்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் விற்கலாம், ஐம்பது லட்சம் ஆகலாம், கோடி ஆகலாம், அது சொல்லவே முடியாது. ஆனால் பதினஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கணக்கே இதில் கிடையாது. கணக்கு வழக்கெல்லாம் வரும். நீங்கள் அதை இடத்த பாதுகாக்கிறதுக்கு வேலி கீலி போடுறது, இது பண்ணுறது, அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற ஊர் ஏரியாலேயே கொஞ்சம் அவுட்ஸ்கட்டில் தூரமாக வாங்கிக்கிட்டு அப்படி பண்ணிங்கன்னா அதை பிற்காலத்தில் வீடு வேணாலும் வீடு கட்டிக்கலாம். இல்லைன்னா அந்த நேரம் எப்போ தேவையோ அப்போ அதை விற்று அதை வீடு கட்டுவதற்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சொந்த வீடு இந்த மாதிரி. இன்னொன்று ஃப்ளாட் வாங்குறது, ரெண்ட்டை அதாவது டவுனில் வேலை பார்க்குறவங்க கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸோ அல்லது கம்பெனி குவார்ட்டர்ஸோ இல்லாதவங்களுக்கு வாடகை கட்டுறதை காட்டிலும் இந்த மாதிரி ஃப்ளாட் எதுவும் வாங்குறதுங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் தெளிவுபடுறேன். அது ஒரு இன்னொரு முக்கியமான சேமிப்பு. ஆனால் அது பெரிய பணத்தை வச்சு செய்கிறது. இதெல்லாம் வந்து சந்தை சரிவால் பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பட் நீங்கள் ஈக்விட்டி ஃபண்ட் போடையில் திடீர்னு சந்தை சரிவு இருக்கலாம், உடனே பயந்து வரக்கூடாது. நீங்கள் இப்போ போட்டுட்டு அடுத்த வருஷமே எடுக்கிறீங்கன்னா அது பிரயோஜனம் இல்லை. அதுக்கு எப்படி தான் கரெக்டு. ஒரு வருஷம் குறைஞ்ச பாதுகாப்பான இது கிடைக்கும், அது கிடைக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் அல்லது S B I, any government bank, private பேங்க்லேயும் நிறையா ஆக்சிஸ் பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்க்லாம் நல்லா வட்டி கொடுக்குறாங்க. அது ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ள எடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போட்டுக்கலாம். பிற்காலத்துக்கு உங்களுக்கு தேவைன்னு செய்கிறது சிறு துளி பெருவெள்ளம். உங்களுக்கு ஓய்வூதிய காலத்துக்கும் குழந்தைகளுக்கு செட்டில் பண்ணுறதுக்கு உண்டான தேவைக்கெல்லாம் அது பலனாக இருக்கும். குறிப்பாக இதில் நீங்கள் செய்யக்கூடாது என்னென்னா, ULIP, unit linked insurance fund, அந்த மாதிரி போடுறது, யூலிப்பெல்லாம் போடுறது நல்லதில்லை. காப்பீடு தனியாகவும் இன்வெஸ்ட்மெண்ட் தனியாகவும் வச்சுக்கிடுறது நல்லது. அதனால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு தனியாக இது பண்ணிக்கோங்க. காப்பீடு எல்ஐசி அந்த மாதிரி இன்சூரன்ஸ் எதுவும் போடுறீங்கன்னா அது வந்து ஆயில் காப்பீடு ரிலேட்டட் மட்டும் போடுங்க. அது மணி பேக்கெலாம் போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு. ஏன்னா காப்பீடுன்னு போடுறதே வந்து குடும்பத்துக்காக நம்ம பண்ணுறோம். சரி, நம்ம இருந்து வாங்குறோம்னா நம்ம என்ன கட்டணுமோ அதுக்குரிய அவன் போனஸ்ன்னு சேர்த்து கொடுப்பான். அதில் பெரிய இது இருக்காது. பட் ஒரு துரதிருஷ்டவசமாக ஏதாவது நடந்ததுன்னா குடும்பத்துக்கு பாதுகாப்புக்கு அது எல்ஐசி போடுறது, அதுவும் பண்ணலாம் நீங்கள். மற்றபடி இதை விரிவாக ஒன்றொன்றாக பார்ப்பது இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த சேவிங்ஸை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது இத்தனை முறைகள் சொல்லியிருக்கிறேன். அதை பின்பற்றுவது நல்லது. இளம் வயதிலே ஆரம்பிப்பது மிக மிக நல்லது. எவ்வளோக்கு எவ்வளோ லேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஃபண்டினுடைய இந்த கம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து குறைந்து விடுகிறது என்று கூறிக்கொண்டு நன்றி. இனி வரும் வீடியோவில் ஒன்றொன்றாக என்பிஎஸ்ஸை பற்றி தெளிவாக பேசினால் அதை பற்றி வீடியோ போடுறேன். ஒன்றொன்றாக பார்ப்போம். வணக்கம்.